இந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் சுயாதீன தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட தேர்தல் பிரசார விளம்பரங்கள் தொடர்பில் இடம்பெற்ற நிதி மோசடி குறித்த விசாரணை இன்றும் பாரிய ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஆராயும் ஜனாதிபதி ஆணைக்குழுவில் இடம்பெற்றது. இந்த விசாரணைக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் சென்றிருந்தார்.
சம்பவம் தொடர்பிலான சாட்சியங்களை ஆணைக்குழுவில் சமர்ப்பிப்பதற்கு கால அவகாசம் வழங்குமாறு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்த தரப்பினர் இதன்போது வேண்டுகோள் விடுத்தனர். இதற்கமைய இவர்களுக்கு எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய திகதிகளில் சந்தர்ப்பம் வழங்கியுள்ளதாக குறித்த ஆணைக்குழுவின் செயலாளர் லெசில் டி சில்வா தெரிவித்தார். இந்த நான்கு தினங்களில் சம்பவம் தொடர்பிலான விசாரணையை முற்றாக நிறைவு செய்வதற்கு எண்ணியுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
තා දවස්
இன்று முடிந்தது. மேலும் நான்கு தினங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
நீங்களும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் இணைந்து தேர்தலுக்கு செல்ல வேண்டும் என நிறைவேற்றுக் குழு தீர்மானித்ததாக கூறப்பட்டது.
எந்த நிறைவேற்றுக்குழு
sri lanka சுதந்திர கட்சியின் நிறைவேற்றுக் குழு
තාම නෑ මොකද
எனக்கு இன்னமும் தெரியாது. எவரும் அறிவிக்கவில்லை. நிறைவேற்றுக்குழு கூட்டம் இருந்ததா எனவும் தெரியாது.
සභාව.
உங்களை பற்றி கதைக்கின்றனர். தேர்தல் வருகின்ற சந்தர்ப்பத்தில் மாத்திரம் நீங்கள் sri lanka சுதந்திர கட்சிக்கு தேவைப்படுகின்றீர்கள்.
தற்போதைய நிலையை பார்க்கும் போது விரைவில் மக்களும் அந்த தேவையை உணர்வார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
பிரதமர் நேற்று சில ஊடகவியலாளர்களின் பெயர்களை குறிப்பிட்டு அவர்கள் கடந்த ஆட்சிக்கு சார்பாக கதைப்பதாகவும் இனவாதத்தை தூண்டுவதாகவும் குற்றம் சுமத்தினார்.
ඒ ඇත්ත වශයෙන්ම අපි කනගාටු වෙනවා. මොකද එක පැත්තකින් කනගාටු වෙනවා, මොකද මේක අපි සාමාන්‍ය අර අලුත් මන්ත්‍රීවරුන්ට උනත් අහගෙන
உண்மையிலேயே நான் கவலை அடைகின்றேன். அத்தகைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கும் போது இளம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதுவா நல்லாட்சி என நினைப்பார்கள். இதுவே ஊடக சுதந்திரம் என்றும் இதுவே ஜனநாயகம் என்றும் நினைப்பார்கள். இது ஒடுக்குமுறை அல்லவெனவும் அச்சுறுத்தல் அல்லவெனவும் நினைத்துக் கொள்வார்கள். அவர் பாராளுமன்ற சம்பிரதாயத்தை அறிந்த ஒருவர். அதனை அறிந்து கொண்டே பெயர்களை வெளியிடுவது ஏற்புடையதல்ல. ஆகவே அது தவறான வழிகாட்டலாக அமையலாம். ஊடகங்கள் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டார். இதே விடயத்தை கடந்த பொது தேர்தலின் போது வேறு விதமாக கூறினார். தேர்தல் காலத்தில் வேறு விதமாக அந்த குரல் ஒலித்தது. அவர் சிரசவின் பெயரை குறிப்பிடவில்லை. ஏன் என எனக்கு தெரியாது. sirasa மீது அவர் அன்பு கொண்டுள்ளார்.
කිව්වා. මාධ්‍ය කඩේ යනවද මොකද ලස්සන වචනයක් කිව්වා. මේ ඉතින් දැන් ඒ කියන කාරණේම ගිය මැතිවරණයේදී කිව්වේ ඒක වෙනස් එකක්. මැතිවරණ සමයේදී ඒ හඬ වෙනත් හඬකින් ආවේ. මාධ්‍ය එතකොට තිබුණේ ඔය කියන මාධ්‍ය හුඟක්. ඉතින් sirasa ගැන නම් කිව්වේ නෑ. ඉතින් දැන් මොකද කියලා. හරි ආදරේ.
தேர்தல் காலத்தில் பத்து லட்சம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதாக உறுதியளித்த அரசாங்கம் தற்போது இந்தியாவிலிருந்து தொழில்சார் வல்லுநர்களை அழைத்து இலங்கையில் தொழில் வாய்ப்புகளை வழங்க முயற்சிக்கின்றது.
ඒ ප්‍රශ්න විසඳන්න බෑ. රැකියාව.
இந்தியாவின் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் அல்லவா? தொழில் வாய்ப்பின்மை எமது நாட்டை விட இந்தியாவில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. காரணம் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கான காரணம் எனக்கு தெரியாது.